வணக்கம். திருவள்ளுவர் மாவட்டம் திருமழிசை பேரூராட்சிக்கு உட்பட்ட டி எச் ரோட்டில் இயங்கி வரும் கௌதம் பேக்கரியில் தரமற்ற முறையில் உணவுப் பொருட்கள் தயாரிப்பதாகவும் உணவுப் பொருள் தயார் செய்யும் இடம் சேரும் சகதியுமாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் சுகாதாரத்துறைக்கு புகார் வந்த நிலையில் சுகாதார ஆய்வாளர் விக்டர் கிறிஸ்துவதாஸ் தலைமையில் கார்த்திக் பிரசாத் ராஜீவ்காந்தி குழு ஆய்வை மேற்கொண்டனர்.
நான் இப்போ ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
என்ன இங்க ஏன்னா இது மாதிரி போட்டு தான் உட்காந்து அந்த தார்பாய் என்ன நல்லா போட்டு உட்காந்து போட்டா அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
இல்லை,
அது போட போறீங்கன்னா அது வரைக்கும் தார்பாய் என்ன போட்டு தான் உட்காந்து
மாஸ்டர், அந்த தார்ப்பா இங்க இருந்துச்சு. அது அண்டுக்கான போட்டு எடுத்துக்கிறீங்களா?
இந்த வர சொல்கிறேன்.
உணவுப் பொருள் தயாரிக்கும் இடத்தில் சேரும் சகதியுமாக துர்நாற்றம் வீசுவதை கண்டுபிடித்த சுகாதார ஆய்வாளர்கள் பேக்கரி உரிமையாளரை எச்சரித்தனர். அதனை அடுத்து இரண்டு நாட்களில் சரி செய்து விடுவதாக பேக்கரி உரிமையாளர் தெரிவித்தார். இப்படி தரமற்ற சுகாதாரமற்ற முறையில் உணவுப் பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்வதால் வாங்கி உண்ணும் மக்களின் நிலை என்ன? இனியாவது பேரூராட்சி நிர்வாகம் கவனிக்குமா? சமூக ஆர்வலர்களின் கேள்வி. olijeevan செய்திகளுக்காக இணை ஆசிரியர் பால்ராஜ்.
அது எப்பவுமே எடுத்துருக்கோம். நான் வந்து நாங்கள் இந்த இன்னைக்கு என்ன தேர்தல் அதெல்லாம் எடுத்துட்டு அது உடனே எடுத்துருவாங்க. நீங்களே கொண்டு போய் யாராவது எடுத்து.